ஹாய் ஹலோ வீவர்ஸ், நான் உங்கள் Lucky Fathima. முந்நூறுக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் யூடியூப்பில், என் டிக்டாக் நல்லுள்ளங்களே, அதோட வந்து யூடியூப்பில் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணின முந்நூறுக்கும் மேற்பட்ட என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்களே, எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன். இந்த முந்நூறுன்றது வந்து பெரிய விஷயம் இல்லை. சில பேர்த்துக்கு லட்சக்கணக்கு மில்லியன் கணக்கு வச்சிட்ருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் உண்மையாக நான் எடுத்து வச்ச அடியில் என்னோட முதல் படி முந்நூறுன்றது எனக்கு பெரிய விஷயம். அதாவது நான் நினைக்கிறேன், நான் ஒரு ஸ்டேஜில் பேசுகிற நேரம் ஒரு முந்நூறு பேர் இருந்து என்ன கேட்டுட்ருக்கிறாங்கன்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் உண்மையாக என்ன நல்லுள்ளத்தோடு சப்ஸ்கிரைப் பண்ணின ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன். அதோட டிக்டாக்கில் வந்து என்னை ஃபாலோ பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன். என் சேனல் வந்து ஒரு ஒரு விஷயத்தில் இல்லை, அதாவது வந்து சில சிலது இருக்கும் பிஸ்னஸ் மட்டும், சிலது இருக்கும் வந்து பாட்டு படிக்கிறது மட்டும், சிலது இருக்கும் ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் மட்டும். என்றது வந்து எல்லாம் மிக்ஸ். அதாவது வந்து நான் மோட்டிவேஷனும் செய்கிறேன், நான் சைக்காலஜி ரீதியான அவேர்னஸ் வீடியோஸ் போடுறேன், அதோட பொதுவான அவேர்னஸ் வீடியோஸ் போடுறேன். என் எதிர்கால ஒரு லட்சியமாக இருக்கிறது வந்து லைஃப் கோச்சிங். அதுக்கான டிகிரி தான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கிறேன். அப்போ லைஃப் கோச் செய்கிறேன்னு சொன்னால் மோட்டிவேஷன் சம்மந்தமான நிறைய விஷயங்கள், சைக்காலஜி தொடர்பான நிறைய விஷயங்கள், உளவியல் தொடர்பான நிறைய விஷயங்கள் எதிர்காலத்தில் நான் இன்னும் இன்னும் அப்லோட் பண்ண நினச்சிட்ருக்கிறேன். அதோட வந்து பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம் என்றிருக்கிறேன். அதுக்காகவும் என் இந்த ரெண்டு யூடியூப் டிக்டாக்கை நான் யூஸ் பண்ணலாம் என்றிருக்கிறேன். அதுக்கும் உங்கள் எல்லாத்தோட சப்போர்ட்டும் எனக்கு கிடைக்கும் என்று நான் நிச்சயம் எதிர்பார்க்குறேன். போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும் என்று சொல்லியிருக்கும். போகிற பயணத்தை நாங்கள் போய்த்து கொண்டிருப்போம். இப்போ எனக்கு இருக்கிற ஃபாலோவர்ஸில், எனக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸில் மிச்சம் பேர் வந்து நல்லவைத்தான் சொல்கிறாங்க. ஒன்று ரெண்டு பேர் தான் இந்த மாதிரி தேவையில்லாத கமெண்ட்ஸ் போடுறது அது இது. அதனால் வந்து அதுகள் அதுகளும் இருக்கத்தான் வேணும். லைஃப்பில் அதுகளும் இருந்தால் தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க. கீரை கடைக்கும் எதிர்கடை வேணுமென்று. அது மாதிரி எது நடந்தாலும் அதுக்கு ஒரு எகெயின்ஸாக ஒன்று இருந்தால் தான் அதில் ஒரு இது ஒன்று இருக்கும், இன்ட்ரெஸ்ட் உண்டு. அப்போ என்ன ஃபாலோ பண்ணின, என்ன சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றிகள். எந்த சேனலில், இந்த இந்த யூடியூப் சேனல்லையும் சரி, டிக்டாக் ப்ரொஃபைல்லையும் சரி, உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் கிடைக்கும், மோட்டிவேஷனும் கிடைக்கும், பிஸ்னஸ் விஷயங்களும் கிடைக்கும், சைக்காலஜிக்கல் விஷயங்களும் கிடைக்கும், விழிப்புணர்வு அவேர்னஸ் வீடியோக்களும் கிடைக்கும், நீங்கள் வந்து டைம் பாஸ் விஷயங்களும் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து பொதுவாக வாரது வந்து சோசியல் மீடியாவுக்குள்ளே எதெல்லாம் எதிர்பார்த்தோ, ஆனால் குக்கிங் டிப்ஸ் தாரத்துக்கு, குக்கரி சின்ன ரெசிபி வீடியோகள் போடுறது அதுவும் எதிர்பார்த்துட்ருக்கிறேன். அப்போ நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து டிக்டாக்குள்ளுக்கு யூடியூப்புக்கு வாரீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதோட மார்க் சம்மந்தமான சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க சில பேர், யூடியூப்லேயும் கேட்டிருந்தாங்க.
அவங்களுக்குரிய விடையோட சில வீடியோக்களும் வரும். நான் வந்து நேரத்தோடே சொல்லிட்டேன், நான் ஆல்ரெடி தான் இஸ்லாம் டீச்சராக இருந்தேன், இப்போ இஸ்லாம் டீச்சர் இல்லை. அதனால் வந்து நான் அந்த சப்ஜெக்ட் பற்றி பேசுகிறதுக்கு பெருசாக விருப்பம் இல்லை. நான் சைக்காலஜி உளவியல் தொடர்பான கதைகள் கதைக்கத்தான் விருப்பம். ஆனாலும் சில பேர் டவுட், அந்நிய ச அந்நிய மத சகோதரர்கள் கேட்குற சில சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறது வந்து முஸ்லீம்களாகிய ஒவ்வொருத்தருடையும் கடமை. அதுக்கு வந்து இஸ்லாம் டீச்சராக இருக்க வேணும், மௌலவியாக இருக்க வேணுமென்ற அவசியம் இல்லை. அதோடு வந்து சில பேர் வந்து தேவையில்லாமல், அதாவது இந்த படிக்கிற விஷயத்துக்கு கூட தேவையில்லாமல் கதைக்கிறவங்க கேட்குறாங்க. ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார் யூடியூப்பில் வந்து, நான் அதை டிலீட்டே பண்ணிட்டேன், டிலீட் பண்ணிட்டு ப்ளாக்கே பண்ணிட்டேன். ஏன்னா பே அந்த தகுதி இல்லாதவங்களோட பேசுகிறதுக்கு தேவையில்லை. தகுதின்னு இப்போ இன்னைக்கு நான் வந்து சொல்லலை, அந்தஸ்து இருக்க வேணும், தகுதி இருக்க வேணும் என்னோட பேசுகிறதுக்குன்னு அப்படி இல்லை. சில பேர்ட வந்து தகுதி என்னென்னா அடுத்தவங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் மட்டம் தட்டி பேசிக்கொண்டிருக்கிறார். அடுத்தவன் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்ய போனாலும் அதுக்கு இப்போ அது போட்டிருந்த கமெண்ட் வந்து எனக்கு பிடிக்கல, அதான் நான் ப்ளாக் பண்ணேன். என்ன கமெண்ட்டுன்னு சொன்னால் அவர் போட்டிருந்தார், பல்கலைக்கழகம் எனும் விபச்சார விடுதியில் வந்து காலத்தை கழிச்சிட்டு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வந்திருக்கி அப்படின்னு அப்படின்னு சொன்னால் அவரோட கருத்து கண்ணோட்டம் என்ன, பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டின்றது வந்து ஒரு விபச்சார விடுதி. இப்போ சில பேர் அப்படியே கிளம்பிக்கிறாங்க, யூடியூப் விபச்சார விடுதி. இந்த கிட்டத்தில் ஒரு மௌலவி சொல்லி அந்த ஜிசிசி டாக்ஸா அவள் வந்து அந்த அந்த சிஸ்டர் வந்து நல்லா கேள்வி கொஞ்சம் கேட்டிருக்கிறா, சரியா? அது சொன்னவருக்கும் யூடியூப் சேனல் இருக்கி, சொன்னவருக்கும் ஃபேஸ்புக் இருக்கி. அப்போ அது யூடியூப் சேனல்லையே பயான்களை அப்லோட் பண்ணுறாங்க. கடைசியில் சொல்கிறாங்க அது ஒரு விபச்சார விடுதின்றாங்க. விபச்சார விடுதி உழுக்கப்போ போய்த்து எதுக்கு பயான் அப்லோட் பண்ணணும்? அவள் நல்லா கேட்டிருக்கிறா, அது நல்லா கேட்டது கேட்கத்தான் வேணும். நாலு பேர் கேட்டால் தான் சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்காமல் இருப்பாங்க. என்ன இல்லாட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் சட்டம் திட்டம்னு சொல்கிறேன். அப்போ சில பேருக்கு அப்படி தான் யூடியூப்ன்றது விபச்சார விடுதின்டுவாங்க, டிக்டாக்ன்றது விபச்சார விடுதின்டுவாங்க, இப்போ யூனிவர்சிட்டியும் விபச்சார விடுதின்ட்டாங்க பாருங்கள். இப்போ யூனிவர்சிட்டி விபச்சார விடுதின்னா அப்போ படிக்கிற எப்படி பிள்ளை, அப்போ பிள்ளைகள் படிக்கிற ஒரு இடத்த இன்னும் கொஞ்ச நாள் விட்டு பாடசாலை விபச்சார விடுதி அனுப்பாதீங்கன்னுவாங்க. இப்போ இப்படியாப்பட்ட மூடர்களோட கதைகளை கேட்டுக்கோ நிற்காம நல்ல விஷயங்கள் நிறைய பேர் எனக்கு சொல்லிக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களை பேசுகிறீங்க, முற்போக்கான சிந்தனைகளை பேசுகிறீங்க. முற்போக்கு சிந்தனைகள் எல்லாம் இல்லை, இதெல்லாம் நேரத்தோடு எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டது தான். இப்போ எங்களோட குரானில் கூட முதலாவது வசனம் இக்ரான்னு தான் சொல்ல, ஓது படின்னு தான் சொல்லியிருக்கேன். அதை வந்து மூடி மறைச்சிட்டாங்க. அதை மூடி மறைச்சி அது என்னமோ ஆண்களுக்கு மட்டும் சொந்தமான ஒரு விஷயம் மாதிரி, பெண்கள் வந்து அப்படி தேவையே இல்லைன்ற மாதிரி அது சமூகத்துக்கு காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது பிழை. பெண்கள் கட்டாயம் படிக்கணும், பெண்களுக்கு தொழில் செய்கிற உரிமை, பெண்கள் சரியான முறையில் சட்டப்படி எப்படி இருக்க வேணுமோ அந்த முறையில் வந்து தொழில் வந்து செஞ்சு கொள்ளலாம், படிக்கலாம். விபச்சார விடுதியில் வந்து பல்கலைக்கழகங்கள் அந்த மாதிரி இந்த குறுகிய மனப்பான்மை, பிற்போக்கு சிந்தனை, மூட நம்பிக்கைகள் இருந்தால் அதுகளை கைவிடுங்க. அப்படி பேசுகிறவங்க வந்து எப்படியாப்பட்டவங்களா இருந் இருப்பாங்கன்னு சொன்னால், நான் சொல்கிறேன் உளவியல் அடிப்படையில் அவங்களோட சூழல் எப்படி இருந்திருக்குமெண்டா, அவங்க சின்ன வயசுலேருந்து அது பொதுவாக ஆண்கள் தான், இந்த சில ஆண்கள் தான் அப்படி கமெண்ட் பண்ணிட்டு வார, என்னது பல்கலைக்கழகத்தில் படித்த பெண்கள் அப்படி இப்படி, பல்கலைக்கழகம் வந்து விபச்சார விடுதின்றெல்லாம் சொல்லிட்டு வரவங்க வந்து படித்த ஒரு பொம்பளை வந்து படிக்கிறா, முன்னுக்கு வாரா, சில விஷயங்கள்னால நல் சமூகத்துக்கு எடுத்து சொல்கிறாண்டா அவங்கள வந்து தேவையில்லாத மாதிரி பார்க்குற ஆண்கள் எப்படியாப்பட்டவங்களா இருந்தால், அவங்க வளர்ந்த சூழல் வந்து அவங்களோட தந்தை வந்து அவங்களோட தாயை ஒரு அடக்குமுறையிலே வச்சுருப்பாங்களா இருக்கும். உளவியல் ரீதியாக சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, ஒருத்தரோட சூழலை வச்சு தான் அவரோட ஆட்டிடியூட் வெளிப்படும். சரியா? இப்போ ரோட்டில் ரெண்டு பேர் போகிறாங்களே, எங்களை கை பிடிச்சி கொண்டு போகிறாங்க. நாங்கள் பார்க்குற பார்வை வந்து ஒவ்வொருத்தரோட கோணமும் வேறு. சில பேர் சொல்லுவாங்க அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ண்டு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கை பிடிச்சி கொண்டு போகிற பழக்கம் உள்ளவங்க சொல்லுவாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ண்டு. லவரும் லவரும் கள்ள தொடர்பு ஏதாவது கை பிடிச்சி கொண்டு போகிற பழக்கம் இருந்தால் சொல்லுவாங்க கள்ள ஜோடுன்னு போகுதுன்னுவாங்க. அதே மாதிரி உம்மாவும் பாப்பாவும் கை இந்த பிடிச்சிட்டு போகிறேன்னு நினைக்கிற பழக்கம், தன் உம்மாவும் பாப்பாவும் கை பிடிச்சிட்டு போகிறத கண்டிருந்தால் அது உம்மாவும் பாப்பாவும்னு சொல்லுவாங்க. நானா தங்கச்சிமார் கை பிடிச்சிட்டு போக பழக்கம் உள்ளவங்க இருந்தால் சொல்லுவாங்க அது நானா தங்கச்சி. அது மாதிரி உளவியல் ரீதியாக பார்க்குற கோணம் ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். சரியா? அது மாதிரி இந்த பல்கலைக்கழகம் அப்படி, இந்த பேசுகிற பொம்பளை இப்படின்னு சொல்கிறவங்க வந்து அவங்க கண்ட சூழல் எப்படின்னு சொன்னால், அவங்களோட தாய்மார்களை வந்து தந்தைமார்கள் ஒரு அடக்குமுறையில் வச்ச ஒரு சூழலில் தான் அவங்க இருந்திருப்பாங்க. ஒன் இப்போ சில ஆண்கள் வந்து எடுத்துக்க முகத்தை மூடுடி என்று கூட கமெண்ட் பண்ணியிருக்கி சில பேர், முகத்தை மூடு டி என்று கூட அந்த டி எல்லாம் போட்டு சில நேரம் கமெண்ட்ஸ் வந்து ஃபில்டர் ஆகிற கமெண்ட்ஸில் இருக்கு. நான் சொல்கிறேன் இது டி போட்டு. அப்போ அந்நிய பெண்களுக்கு வந்து டி போட்டு கதைக்கிற அளவுக்குரிய மனப்பாங்கு வந்து தண்டை வீட்டில் தண்டை வாப்பா தண்டை உம்மாவை வந்து வாடி போடி இருடி படுடின்னு சொல்லி அதை கேட்டு கேட்டு வளர்ந்து அவங்க அவங்களோட பொண்டாட்டியோட அவங்களோட பிள்ளைகளோட அவங்களோட சகோதரங்களோட இங்கே வாடி போடி இருடி, அந்த பொம்பளைக்குன்னு எந்த ஒரு மக மரியாதை தகுதி தந்தாதரமும் கொடுக்காதவங்க தான் இதை அடுத்தவங்களோட பொம்பளைகளுக்கும் போய்த்து வாடி போடின்னு பேசிக்கொண்டு வார. சரியா? அந்த மாதிரி ஆட்களுக்கு நான் தான் மெசேஜ் ஒன்று போட்டேன். இந்த ஒருமையில் டீ போட்டு விழிக்கிறத வந்து நீங்கள் முதலாவது உங்களோட பொண்டாட்டிக்கிட்ட வச்சுக்கோங்க, மற்றவங்கள்ட்ட பேச வர வேணாம்ண்டு. சரியா? ஏன்னு சொன்னால் அப்படி கதைக்கிறதை கேட்டுக்கொண்டே நிற்கிறது எல்லாரும் எல்லா பொம்பளையிலும் கேட்டுக்கொண்டு நிற்கிறதால தான் பெரிய பிரச்சனை. எதிர்த்து பேசுங்க, எதிர்த்து பேசினா பிரச்சனை முடிஞ்சு. அதோட உங்களுக்கு பேசுகிறதுக்கு அதிகாரம் இருக்குது உங்களோட கணவருக்கு, உங்களோட தந்தைக்கு, மற்றபடி வேறு யாருக்கும் இல்லை. உங்களோட கணவருக்கு அதிகாரம் இருக்குது, உங்களோட தந்தைக்கு அதிகாரம் இருக்குது. கல்யாணம் முடித்து கொடுத்த பிறகு உங்களோட தந்தைக்கும் அதிகாரம் இல்லை, கணவருக்கு தான் இருக்கு அதிகாரம். கணவர் விருப்பம்னா பிரச்சனை இல்லை. அதனால் எதிர்த்து கேளுங்க, எதிர்த்து கேளுங்க.
இந்த இன்னொருத்தர் இன்னொருத்தர் உங்களை வந்து தக தகுதியை குறைச்சி பேசுகிறதுக்கு நீங்கள் இடம் வைக்க வேணாம். நீங்களும் ரெண்டு பேசுங்க, திருப்பி பேசுங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. கூடியாக பேசிட்டு வந்தால் தேவையில்லை, ப்ளாக் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி சீப்பான கேரக்டர்ஸோடு எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் வைக்காத மட்டுக்கு நல்ல. அப்போ ஒவ்வொருத்தரோட சூழல் தான் ஒவ்வொருத்தருக்கு காரணம். நான் வந்து மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன் எனக்கு தந்த பெரிய சப்போர்ட்டுக்கு.